இந்த கருப்பனின் ஆட்டத்தை காண நீ தயாராக இரு. கருப்பசாமி நான் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். இனி உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைகளை நான் அரித்தெறிந்து விட்டு உன் வெற்றியை உன் கரம் பற்றி தர வந்திருக்கும் போது நீ மனம் வருந்தாதே. இதை கேட்டு முடிக்கும் நொடியை உனக்கு வேண்டியது உன் கைகளில் வந்து சேரும். உன் நிலைமையை பார்த்தா ஒருவர் அங்கு கைத்தட்டி சிரித்து கொண்டிருந்தார்கள். உன் நிலைமையை பார்த்தா உன்னை தரம் தாழ்த்தி கொண்டிருந்தார்கள். அத்தனை பேருக்கும் நடுவிலே என் பிள்ளைகள் இந்த கருப்பனின் உத்தரவோடும் இந்த கருப்பனின் அருளோடும் எழுந்து நின்று கம்பீரமாக நான் என் கருப்பன் இருக்கும்போது எப்படி வீழ்வேன் என்று கருவமாக சொல்ல போகும் நிலையைத்தான் உனக்கு உருவாக்க வந்திருக்கின்றேன். இழந்து விட்டேன், இழந்து விட்டேன் என்று என் பிள்ளைகள் என் கண் முன்னால் வந்து சொல்லும்போது என் மனம் எவ்வளவு தவியாக தவித்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு கஷ்டம் வருகிறது என்ற உடனே நான் அதை பார்த்துவிட்டு அமைதி கொள்வேனோ என்று மட்டும் என்னை விடாதே. உன்னால் முடியும் என்ற ஒரே நம்பிக்கையில்தான் அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கான அத்துணை நம்பிக்கையும் உன் கையில் கொடுத்திருக்கின்றேன். எது நடக்கவில்லை என்று நினைத்தாயோ அது நடக்கத்தான் போகிறது. இந்த கருப்பனின் உத்தரவை நீ மீறி விடாதே. உனக்கு நடக்கும் என்பதில் தானே சில விஷயத்தை புரிய வைப்பதற்கும் அறிய வைப்பதற்கும் நான் உன் அப்பனானவன் உன் இல்லத்தை தேடி மட்டுமல்ல உன் உள்ளத்தை தேடியும் வந்து இருக்கின்றேன். என்னை நாடி வரும் என் பிள்ளைக்கு இனி கண்ணீரும் கவலையும் கிடையாது. என்னை நம்பி வந்த என் பிள்ளைக்கு கஷ்டமும் துயரமும் கிடையாது. அத்தனை விஷயத்தையும் தாண்டி உன் வெற்றிக்கான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டேன். இனி உன் விருப்பப்படியே நீ என்ன ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டாயோ அதை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். கலங்காதே, கவலைப்படாதே. உன் அப்பனுக்கு அப்பனாக உன்னை சூழ்ந்து கொண்டு எட்டு திக்கும் எட்டு திசையிலும் என்னாவென்று கேட்பதற்கு நான் வந்து இருக்கும் போது உன் மனதின் அழுகுரல் எல்லாம் நின்று போகப் போகிறது. ஏனென்றால் அங்கு வருவது யாரென்று நினைத்து விட்டாய். நானாக உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன்னை சூழ்ச்சி வலைக்குள் எப்படி, உன்னை மாய வலைக்குள் எப்படி நான் சிக்கி தவிக்க விட்டு விடுவேனோ என்று கேட்கின்றாய். கண்ணின் மணியை நீ கலங்கிய கலக்கத்திற்கெல்லாம் விடை கொடுக்கும் நேரம் வந்து விட்டது. உன்னை கைத்தட்டியவர்கள், உன்னை பார்த்து கைத்தட்டியவர்கள் இனி இந்த நிலையைத்தான் அடையப் போகிறார்கள். உனக்கா நல்லது நடக்கக்கூடாது என்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கா சுமையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சுமையை அவர்களுக்கு நான் கொடுத்து தாங்க முடியாத பாரமாக மாற்றியமைப்பதற்கு இந்த கருப்பன் நான் வந்து விட்டேன். என் நாட்டம் களை கட்டப் போவதை நீ பார்க்கத்தான் போகிறாய். எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு தருணத்திலும் நீ நினைப்பதுதான் இனி நடக்கப் போகிறது.
என் செல்ல பிள்ளைகளுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கும்போது எங்கே அரவணைத்து போக வேண்டுமோ அங்கே அரவணைத்து போய் உனக்கான வெற்றி பாதையை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் பிரார்த்தனைகள் என்னிடம் வந்துவிட்டது. என் செவி வழியை சேர்ந்து உனக்கான கண்ணீரை துடைக்க என் கரமும் வந்துவிட்டது. இன்னுமா நீ அறியாமல் இருக்கின்றாய்? இந்த நிலைமையை பார்த்து இது யார் காரணம் யார் காரணம் என்று காரணத்தை தேடிக்கொண்டே இருக்காதே. என் கண்ணின் மணியை, அவர்களை பின்னால் சென்று உன்னை வழிநடத்துகின்றார்களோ என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அத்தனை விஷயத்திலும் தாண்டி இந்த கருப்பன் உனக்கு முன்னால் சென்று உனக்கான தடைகளை எத்தனையும் அகற்றிவிட்டு உன் வாழ்க்கையை செழுமைப்படுத்த வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் தளர்ந்துகிறாய்? உன் மனதைத்தான் என்னிடம் ஒப்படைத்து விட்டாயே. இனி என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உன்னுடைய காரியத்தை நினைத்து நீயே கலங்கிக் கொண்டு இருக்காதே. ஐயோ, அவர் தவறு செய்து கொண்டு இருக்கின்றார் என்று அறிந்துவிட்ட பிறகும் அவர் என்ன நினைப்பாரோ ஏது நினைப்பாரோ என்று அவரிடமிருந்து நீ விலகி விடுவதற்கு ஏன் இவ்வளவு தயக்கம் காட்டுகிறாய்? தைரியமாக தவறு என்றால் சுட்டி காட்டும் பழக்கத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுத்திருக்கின்றேனே. அதன் பிறகும் இந்த கருப்பனின் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் உன் மனதின் முடிவுகளை பற்றி நீ ஏன் கலங்கிக் கொள்கிறாய்? உன் முடிவை நானாக எடுத்துக்கொள்கிறேன். உன் முடிவை சரியான நேரத்தில் எடுக்க கற்றுக்கொள். அந்த நேரத்திற்கு தகுந்தாற்போல் உனக்கு ஏற்ற சூழ்நிலை தருவதற்கு உன் மனம் நிம்மதியடையும் தருணத்திற்கு நான் வந்து இருக்கும் போது உன் வேண்டுதலையும் நான் தர காத்திருக்கின்றேன். இதோ உன்னுடைய மிகப்பெரிய ஆசை பலித்து விட்டது. நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்தாலும் அதை கடந்து வரும்போது பல இக்கட்டான சூழ்நிலையிலும் கடினமான பாதையும் கடந்து வந்து தானாக வேண்டியதிருக்கின்றது. வெற்றியை அவ்வளவு எளிதாக யாராலும் இங்கு பெற்றுவிட முடியாதோ என்று நீ நினைக்கின்ற வேளையிலே உன் அத்தனை சூழ்நிலையிலும் உனக்காக உன் வெற்றியை தருவதற்கு உன் அப்பன் கருப்பன் நான் வந்து இருக்கும் போது, இந்த கருப்பண்ணசாமி நான் வந்து இருக்கும் போது என்னிடம் மண்டியிட்ட கேட்ட ஒன்றை நான் எப்படி தராமல் இருப்பேன்? உன் குற்றமும் குறைகளும் என்னால் மன்னிக்கப்பட்டு விட்டது. நீ தவறுகளை மட்டுமே தூக்கி பிடித்து கொண்டு ஐயோ நான் தவறு இழைத்து விட்டேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. தவறு செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கடந்த காலத்தை நீ கடந்து வந்து விட்டாய். கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். என் கண்மொழி பார்வை உன் வாழ்க்கையில் பட்டுவிட்ட பிறகும் எதற்காக நீ மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? வெற்றிக்கான ஒரு தருணத்தில் உன்னை தேடி நான் வந்து இருக்கும் போது உன் மனம் கலங்கி விடாதே. நான் பக்க பலமாக இருந்து உனக்கு வேண்டியதை நடத்தி தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். என்னதான் உன் வாழ்க்கையில் இது நடக்கும் அது நடக்கும் என்று சொன்னாலும் உன் முயற்சியை மட்டும் விட்டுவிடாமல் நீ உன் நேர்கொண்ட பார்வையில் நேர்மை குணம் தவறாமல் செயல்படுத்தி கொண்டே இரு. எந்த ஒரு செயலையும் உன்னால் முடியும் என்று முயற்சி செய்து கொண்டே இரு. ஒன்றுமே இல்லையோ என்று எண்ணி விடாதே. வீழ்ந்தே விட்டேனோ என்று நினைத்து விடாதே. வீழ்ந்தாலும் இந்த அப்பன் கருப்பன் நன் கரம் பற்றி தூக்கிவிட வந்துவிட்டான் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. தோள் கொடுக்க இந்த அப்பன் இருக்கிறான் என்பதை நான் உனக்கு சரியான நேரத்தில் உணர வைக்கத்தானே வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு போராடு, மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உன் யோசனை அத்துணை விஷயத்திலும் அங்கு அடுத்தடுத்து நல்லதை நோக்கித்தானே நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. அதன் பிறகும் எதற்காக தங்க பிள்ளையே நீ அங்கு மனம் வருந்தி கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? நடக்கின்ற வேளையில் எல்லாவற்றிலும் உனக்கு உறுதுணையாகும் நான் உன் கடமையை நிறைவேற்றுவதற்காகவும் வந்து இருக்கும்போது எனக்காக யாருமே இல்லையே என்று எண்ணி விடாதே. நானே உன்னருகில் வந்து உனக்கான பாதையை தீர்மானித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி வருகின்ற வேலையெல்லாம் உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மட்டும்தான் நிரந்தரமாக போகிறது. எத்துணை வேலைகள் வந்தாலும் அத்துணை வேலைகளின் கஷ்டத்தையும் கவலையும் தாண்டி உன் வெற்றிக்கான பாதையை தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது எதற்காக மனம் தளறுகிறாய்? நமக்கு நல்லது நடக்குமா என்று நினைப்பதை தாண்டி என் அப்பன் என் கருப்பன் என்னிடத்தில் இருக்கும்போது எனக்கு நல்லதை மட்டும்தான் நடத்தி தருவான் என்பதில் உறுதியாக இரு. நல்லதுக்கு மட்டும்தானே தோள் கொடுப்பேன், வெற்றிக்கு மட்டும்தானே தோள் கொடுப்பேன். இதோ உனக்காக நான் வந்து விட்டேன் உன் கருப்பன் சாமி.